Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து peerkangai chutney தான் செய்ய போகிறேன். அதுக்காக தான் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பீர்க்கங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம சட்டுன்னு செஞ்சு வீடியோவை முடிச்சிடலாம். உளுத்தப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வதக்கலாம். இப்போ இது கூடவே வந்து வரமிளகா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு தேங்காய் வந்துட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் நம்ம வந்துட்டு ரெண்டு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெட்டி வச்ச வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய சைஸில் வந்து எடுத்திருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வதக்குனதுக்கப்புறமா புளி வந்துட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸ் புளி. புளி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு பீர்க்கங்காய் இதையும் வந்து சேர்த்து வதக்கி விட்டுடலாம். சட்னிக்கு வந்து எப்போதுமே வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம குழம்புக்கெல்லாம் வதக்குற மாதிரிக்கு. இப்போ வந்து அடுத்ததாக வந்துட்டு நம்ம தக்காளி வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் இருந்தால் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து வதங்கிடுச்சு. ஆற விட்டுடலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். முதல்ல வந்து பருப்பு எல்லாத்தையும் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன வரமிளகா சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து அவ்வளோதான் எடுத்து கொட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.